சித்தர்களுடைய அனுகிரகம் இல்லாமல் ஒரு நாள் ஒரு பொழுதும் எப்போதும் இயங்காதுன்னு சொல்கிறது தான் என்னுடைய தீர்க்கமான ஒரு கருத்து. ஜலகண்டேஸ்வரர் கோவிலுக்கு தினமும் நான் நடந்து போய் அவரை தரிசனம் பண்ணணும், நாற்பத்தெட்டு நாளும் தரிசனம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஒரு பிராப்தத்தை எனக்கு அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் கொடுத்தாங்க. நிறைய நாட்கள் நான் அங்கே போகும்போது நிறைய அதிசயங்கள் நடந்தது. ஆனால் ஒரு நாள் என்னால் அது மறக்கவே முடியாத ஒரு சம்பவம். அன்னைக்கு ஒரு பிரதோஷ வேலை. பிரதோஷம் சொல்லக்கூடிய விஷயம் சிவ அடியார்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். ஏன்னா அன்னைக்கு சுவாமி மிகவும் அலங்காரண தோரணையோடு மிகவும் அபிஷேக பிரியராக இருப்பார். நானும் வீட்டில் இருந்து கிளம்பி போகிறேன். எப்பவுமே நாலரை ஆறு பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நான் வீட்டிலேருந்து ஐந்து மணிக்கு தான் கிளம்புறேன். சரி, நம்ம பிரதோஷம் முடியக்கூடிய டைமில் போய் சேர்ந்துடுவோம் அப்படின்னு நான் போய்கிட்டு இருக்கேன். நடந்து போய்கிட்டு இருக்கும்போது எனக்குள்ள ஒரு வித்தியாசமான ஒரு எண்ணம், இன்றைக்கி நம்ம ஊமை ஜோதிடரை பார்ப்போமா, இன்றைக்கி அவர் கூட கொஞ்சம் நான் சில சந்தேகங்கள் கேட்க வேண்டியது இருக்குது, எனக்கு அதுக்கு பதில் சொல்லுவாரா அப்படின்னு எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஐயப்பாடோடு நானும் மனதில் அவரை நினச்சிக்கிட்டே ஜலகண்டேஸ்வரரை நோக்கி என்னுடைய கால்களை மெல்ல நான் எடுத்து வைக்க ஆரம்பிக்கிறேன். வடகோவை மேம்பாலத்தை தாண்டினவுடன் சிந்தாமணின்னு சொல்லக்கூடிய ஒரு சிக்னல் இருக்குங்க. அதாவது கூட்டுறவு வங்கின்னு சொல்லுவாங்க அந்த இடத்துக்கான பெயர். அந்த ஒரு ரவுண்டான மாதிரி இருக்குங்க. அங்கே ஒரு கார்பரேஷனுடைய ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு துறை ஒன்று அங்கே இருக்குது. அந்த ஏரியா முழுவதுமே உழைப்பாளிகளுடைய ஒரு ஏரியா தான். அங்கே பெல்ட்டு, செப்பல்ஸு, பர்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்ணெதிரே தயாரித்து தயாரித்து செஞ்சு கொடுப்பாங்க. அந்த இடத்த நான் கிராஸ் பண்ணுறேன். கிராஸ் பண்ண போகும்போது என் மனசு சொல்லுது, இனி கொஞ்ச நேரம் இரு, இங்கே அவரை சந்திக்க முடியும், அந்த ஊமை ஜோதிடரை சந்திக்க முடியும்னு என் மனசு சொல்லுது. ஆனால் பிரதோஷத்துக்கு நேரம் ஆகிக்கிட்டே இருக்குது. ஆறு மணிக்குள்ளே அட்லீஸ்ட் நான் போனால் அந்த பிரதோஷத்துடைய அந்த கடைசி ஆரத்தையாவது நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு சிந்தனை. ரெண்டு சிந்தனைகளுமே எனக்கு ரொம்ப குழப்பத்தையும் ஒரு விதமான தயக்கத்தையும் கொடுத்தது. என்ன பண்ண போகிறேன், எந்த டிசிஷன் எடுக்க போகிறேன்னு. கடவுளை தரிசிப்பது முக்கியமாக, குருவை பார்ப்பது முக்கியமான்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணத்தில் கடைசியில் என்னோடய எண்ணம் ஜெயித்தது குருவை தான். நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக அதே மாதிரி வந்தாருங்க. ஒரு பெரிய ஒரு டேங்கர் லாரி. அந்த லாரி கிராஸ் பண்ணதுக்கு பிறகு அவருடைய உருவம் எனக்கு தெரியுது. வந்தார். வந்துட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் என்னை பார்த்தாரு. கொஞ்சம் கற்கண்டு பேயில் வச்சுருந்தாரு, எடுத்து கொடுத்தாரு. இதில் எவ்வளோ இருக்குது என்னன்னு சொன்னார்.
அவர் கை நிறைய அள்ளி கொடுத்தாரு. அது எண்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுன்னு தெரியலையே அப்படின்னு. இல்லை, அதில் வந்து அதில் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு இது இருக்குது அப்படின்னாரு. நான் அப்படியே பைக்குள்ளே வச்சுட்டு சந்தோஷம் அப்படின்னு காலில் விழுந்து கும்பிட்டு போனேன். போன உடனே நம்ம ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டேன். ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் போய் சுவாமியை பார்த்தா திரை போட்டிருந்தாங்க. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு அப்படின்னாங்க. அந்த பிரதோஷ வழிபாடு கொஞ்சம் லேட்டாக தொடங்கணும், அதனால் எல்லா விதமான அபிஷேகம் முடிஞ்சு சுவாமிக்கு அலங்காரம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லும்போது அப்பாடான்னு சொல்லக்கூடிய ஒரு மன திருப்தி, ஒரு சந்தோஷம், எங்கேயோ இருந்து வந்த ஒரு சந்தோஷம், நம்ம எதையோ சாதித்த மாதிரியான ஒரு சந்தோஷம் மனதுக்குள்ளே வந்தது அன்புக்குரிய நேயர்களே. அப்புறம் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சுவாமியோட தரிசனம் கிடைச்சது. கொஞ்சம் நேரம் உட்காந்து மெடிடேஷன் பண்ணுறேன். அந்த இரநூத்தி முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த நம்பர் மட்டும் ரெண்டு மூணு ரெண்டு இரநூத்தி முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த நம்பர் எனக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நிமிஷம் சொல்கிறது கேளுங்க நண்பர்களே. இப்போது பக்கத்தில் எப்போதுமே நான் எதை எந்த விஷயம் பேசுகிற மாதிரி தான் பக்கத்தில் பிரசன்ன சேட் ஓடிக்கிட்டே இருக்கும். ரெண்டு மூணு ரெண்டுன்னு சொல்லக்கூடிய நம்பர் உங்கள் கண்ணில் படும். இது வேணால் ஒரு சோதனைக்கு வேணால் எடுத்துக்கலாமே. ரெண்டு மூணு ரெண்டு, இந்த மூணு, இந்த ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டே ரிப்பீட்டாக வருது. அப்போ டபுள் டிஜிட்ஸில் ஏதாவது ஒரு நம்பரை நீங்கள் பார்க்கணும். ஓகே, ரெண்டு நம்பர் இருக்குது. அதாவது இன்னும் உங்களுக்கு சொல்கிறது நான் சொல்கிறது உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ரெண்டு மூணு ரெண்டுன்னா ரெண்டு ரெண்டு வாட்டி வருது. அப்போ டபுள் டிஜிட்ஸ் நம்ம பார்க்க வேண்டியது வரும். நீங்கள் வேணால் அது ஒரு சோதனை செஞ்சே பார்த்துக்கோங்களே. இதெல்லாம் நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னு தெரியுமா அன்புக்குரிய நேயர்களே? என்னுடைய ஆர்வம், என்னுடைய தேடல் எந்த அளவுக்கு என்னை வந்து கொண்டு போச்சுன்னு சொல்கிறது தான் உங்ககிட்ட இந்த மாதிரி வீடியோவில் இடையிடையில இந்த மாதிரி சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கும்னு நான் சொல்கிறேன். ஜலகண்டேஸ்வரர் கோவிலில் உட்காந்து தொடர்ந்து தியானம் பண்ணும்போது இந்த ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டுன்னு வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு வந்துச்சு. அப்புறம் இதை சொன்னது வந்து நம்ம ஊமை ஜோதிடர் ஐயா. கற்கண்டை உட்காந்து ஓரமாக எண்ணி பார்க்குறேன், கரெக்டாக இரநூத்தி முப்பத்தி ரெண்டு இருக்குங்க. இது எப்படி சாத்தியம்? ம் கை நிறைய ஒன்று ஒருத்தங்க அள்ளி கொடுக்குறாங்க, அது நம்ம கை இன்னொருத்தங்க கையில் வாங்குறாங்க, அதில் இவ்வளோ எண்ணிக்கைகள் தான் இருக்குன்னு சொல்கிறது தான் அந்த கிரகங்களுடைய அந்த ஒரு அற்புதமான ஒரு செயல். இதை கிரகங்கள் அடிப்படையில் அவர் சொல்கிறார். அப்படி சொல்கிறவர் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சித்த நிலையில் இருக்கணும்னு சொல்கிறதா என்னுடைய ஒரு கூற்று. அந்த கற்கண்டு அப்படியே வாயிலேயே போட்டுட்டு அந்த ஈஸ்வரனை பார்த்து என்னுடைய கண்கள்லேருந்து தண்ணீர் வருது. எப்படி எனக்கு இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு குருவை நீங்கள் வந்து எனக்கு காட்டுறீங்க, இனி என்னென்ன அற்புதங்கள் நீ நடத்த போகிறேன்னு தெரியலையே அப்படின்ட்டு அந்த கோவிலை விட்டு இறங்கி நான் கீழே இறங்கி வரேன். வரும்போது ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக எனக்கு வந்து அந்த ஒரு அந்த காட்சி, அந்த எண்ணிக்கைகளை என்ன ஒரு ஆத்ம திருப்தி. அப்போது நான் சோதனை பண்ணியே பார்க்குறேன், ரோட்டில் நின்று பார்க்குறேன். இந்த ரெண்டு மூணு ரெண்டுன்னு சொல்லக்கூடிய நம்பர் டபுள் டிஜிட்டாக இருபத்தி ரெண்டுன்னு வருது, முப்பத்தி மூணுன்னு வருது, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுன்னு வருது, இருபத்தி மூணுன்னு வருது, ஐம்பத்தி ரெண்டுன்னு வருது. இந்த ரெண்டுன்னு சொல்லக்கூடிய விஷயம் அப்படியே ஃபாலோ ஆகிக்கிட்டே இருந்ததுங்க. அன்னைக்கு நாள் முழுவதும் அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தோடு எனக்கு வந்து அந்த நாள் போய்கிட்டே இருந்தது. என்னுடைய வாழ்க்கையில் எல்லா நாட்களுமே குருமார்கள் ஏற்கிறாங்க. பதினஞ்சு நாளை, பதினாறு நாள், பதினேழு நாளுக்கு மேலே போயிட்டேன். நாற்பத்தெட்டு நாள்னு சொல்கிறது வெறும் நம்பராக தான் தெரிஞ்ச தவிர எனக்கு பெரிய கஷ்டமாகலை ஒன்றும் தெரியல. சிவபெருமானை வணங்கக்கூடிய ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு பொழுதும் நம்ம எண்ணிக்கை வச்சா வணங்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். அது நம்ம உடம்புல, நம்மளுடைய ரத்தத்தில், நம்மளுடைய புத்தியில் எந்த அளவுக்கு ஊறி இருக்கணும்னு சொல்கிறதா என்னுடைய ஒரு பெரிய ஒரு அனுகிரகமாக நான் கருதுகிறேன். எல்லா நேரங்களுமே நம்மளுக்கு சில சோதனைகள் வரும். அந்த சோதனைகளை நம்ம எந்த அளவுக்கு தாண்டி போகிறோன்னு சொல்கிறது தான் என்னுடைய அனுபவமாக இன்றைக்கி கூட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த ஜீவநாடி இன்னும் எனக்கு என்னென்ன அற்புதத்தை நிகழ்த்த காத்து கொண்டு இருக்குன்னு சொல்கிறத அடுத்தடுத்த தொகுப்பில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அடுத்த நாள் என்ன ஆச்சுன்னு சொல்கிறத அடுத்த பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்கள் எல்லாருக்கும் எல்லா விதமான அனுகிரகத்தையும் அற்புதத்தையும் செய்யணும். நான் வணங்கக்கூடிய அற்புத மகானும் உங்களுக்கு அனுகிரகத்தை கொடுக்கட்டும். எல்லா சித்தர்களுக்கும் எனது பாத நமஸ்காரத்தை சொல்லிட்டு இந்த தொகுப்பை நான் முடிச்சுக்கிறேன். வணக்கம். நாளைக்கு சந்திப்போம்.